இந்த டெய்லரு
யாரு? அவர்தான் வந்தாரு, ரெண்டு நிமிஷம் அங்க ரெண்டு போனாரு, ஆளை காணோம். இங்க அந்த அந்த டெய்லர் நான் கடையில
அவனா வரட்டும். இது ஆளை காண ரெண்டு மாதம் காசு கொடுக்கணும் கூட்டம். நான் அவன் ஆளுன்னா ஆளை காணமாடா.
யாரு?
இந்த அமுக்கு ஒரு சின்ன காளிமுத்துன்னு ஒருத்தன் வருவான்ல, அவன் மொத்தமாக யூபிஐல போட்டாங்க பாருமா.
மூணு மூணு கூப்பிட்டு வச்சான், வர நேரம் வரல, என்ன பண்ணுறது?
ஆ நீ ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்னா சொல்லியா?
சொல்லியாச்சு.
கொஞ்ச நேரம் எனக்குள்ள அந்த கம்பெனி
ஆமாம், வர சொல்லுங்கள், வர சொல்லிக்கலாம்.
உங்க அப்பா வந்தா என்ன ஆவா? நான் பாப்பா நான் போய்
சரி வந்தம்மா. ஆமாம் ஆமாம்.
ஏய் வந்து எடுங்கடா.
எங்க இங்க வந்து சும்மா என் கூட நின்னு, வேற ஒண்ணும் இல்ல.
கொட்டுமா
இல்லை இல்லை இருங்க, பேசிக்கலாம் பேசிக்கலாம். என்னம்மா? உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆர்ஆர் ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் வடமதுரை கிளையின் இனிய மாலை வணக்கம். நம்ம வடமதுரை கிளையில் பார்த்தீங்கன்னா முதல் அத்தியாயத்தோட பதினொ பதினோராம் மாத உள்ள பதினோராம் மாத குழுக்கள் பரிசு என்னென்னு பார்த்தீங்கன்னா மூன்று கிராம் தங்கத்தோடு பார்த்தீங்கன்னா அது வந்து இரண்டு நபர்களுக்கு. இப்போ இந்த மாதம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
எடு பாப்பா.
இந்த ஒரு சீட் பார்ப்போம். மூன்று கிராம் தங்கத்தோடு பெற முதல் நம்பர் யாருன்னு பார்க்கலாம். ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று திவ்யதர்ஷினி மேனாம்பட்டி. இவங்க பதினொரு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு மூன்று கிராம் முதல் பரிசாக போகுது. அவங்க வாழ்த்துக்கள். அப்புறம் நீங்கள் குளிக்கணும் பார்த்துக்கலாம். என்ன பண்ணுமா
நீங்களே அடிச்சுக்கோங்கடா. ஆ எடுமா. அவன்டே விடு. வேற பற்றி கீழே
ஐம்பது நாற்பத்தி ஆறு ஐம்பது நாற்பத்தி ஆறு ஐம்பது நாற்பத்தி ஆறு லதிஸ்ரீ வடமதுரை. இவங்க பார்த்தீங்கன்னா பதினொரு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. மூன்று கிராம் தங்கம் மோதிரம் பெற இரண்டாவது நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசு பெற்ற நபர்கள் இருபத்தஞ்சாம் தேதி வந்து அவங்களோட பரிசை பெற்றுக்கொள்ளலாம். அனைவரும் நன்றி, வணக்கம்.
ஏன் அப்புறம் அதை சொல்ல விட்டேன். நாளை அடுத்த மாதம் இங்கே தானே அங்கேயா?
ஆ உறுப்பினர்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு. அடுத்த மாதம் கிடையாது, நம்ம செப்டம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நிறுவனம் வந்து பைபாஸ் பைபாஸ் பக்கத்தில் எம்ஆர் ஷோரூம் இருக்குது, அங்கே மாறவிருக்கோம். அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் நன்றி, வணக்கம்.
அடுத்த மாதம் இங்கே தானே?
ஆமாம், அடுத்த மாதம் உடனே ரெடி ஆகாதுல்ல.
இன்னும் இன்னும் இவ்வளோ இருக்கு. அப்படி என்னடா நம்ம ஒன்றுமே அடிக்க மாட்டோம்.
அதிர்ஷ்டி நீங்கள் போடுறது இல்லையா? உடம்பு வர
அது வந்து நான் பைக்கு.
நீங்கள் போட்டு வச்சுக்கியா?
ஆ.
வாய்க்கு நல்லா விழுது.
பைக் இல்லை, கன்சல்டிங்.
பாய் இல்ல. கன்சல்டிங்கும் இல்லண்ணா.
ஆ
இங்கனக்குள்ள அந்த ப- கடை இருக்குல்ல, ஒர்க் ஷாப் கடை.
ஒர்க் ஷாப்பா?
அவங்க ஒரு ரெண்டு சீட் மட்டும் தனி.
ஆ ஒர்க் ஷாப். ஆமாம் ஆமாம். ஏன் மற்றதெல்லாம் போய் கொட்டிட்டு இருப்பாங்க.
Thank you.
நன்றிகள்.